ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே நடக்க போகிற நாலாவது டெஸ்ட் மேட்ச் வந்து கொஞ்சம் பரபரப்பாக தான் போக போகுது. இந்தியாவுக்கு வந்து அது ஒரு சிக்கலாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கேம் வந்து மான்செஸ்டரில் வந்து நடக்குது. ஆல்ரெடி இங்கிலாந்து வந்து லீடில் இருக்காங்க. நம்ம இந்தியா வந்து கடைசி 2 கேமில் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. ஏன்னா முதல் டெஸ்ட்டில் இங்கிலாந்து 5 விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயித்தாங்க. ரெண்டாவது டெஸ்ட்டில் நம்ம பெரிய மார்ஜினில் 336 ரன்கள் வித்தியாசத்தில் நம்ம வந்து ஜெயித்தோம். மூணாவது டெஸ்ட்டு லார்ட்ஸில் நடந்துச்சு. அதில் 22 ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து வந்து ஜெயிச்சிருக்காங்க. அநேகமாக இந்த கேமில் வந்து நம்ம ஜெயிச்சிருக்கணும், நம்ம ஜெயிக்க வேண்டிய ஒரு போட்டி தான். அதில் வந்து நம்ம பிளேயர்ஸ் வந்து கடைசி நாளில் சொதப்பின காரணத்தினால வந்து தோல்வியை சந்திச்சிருக்கோம். இப்போ அந்த ஒரு தோல்வி இப்போ பெரிய பிரச்சனையாக நமக்கு வந்து மாறி இருக்கு. ஏன்னா லாஸ்ட் 2 கேமில் நம்ம வந்து ஜெயிச்சா மட்டும்தான் இந்த தொடர் வந்து கைப்பற்ற முடியும். ஒருவேளை கடைசி 2 கேமில் நம்ம ஒரு கேமில் ஜெயிச்சு இங்கிலாந்து ஒரு கேமில் ஜெயிச்சாங்க அப்படின்னா அவங்க தான் வந்து சீரியஸ் வந்து ஜெயிச்சிருவாங்க. அப்போ புதிய கேப்டன் கில்லுக்கு பயங்கரமான ப்ரெஷர் வந்து இருக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சூழலில் இப்போ வந்து முக்கியமான ஒரு 3 பிளேயர்ஸ் வந்து வெளியில் போக வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து ஏற்பட்டிருக்கு. 3 பிளேயர்ஸ் வந்து அடுத்த நாலாவது டெஸ்ட் போட்டியில் வந்து ஆட மாட்டாங்க. யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் பந்து வீச்சில் மிகப்பெரிய ஒரு முதுகெலும்பாக யார் இருப்பா அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். பும்ரா தான் வந்து இருப்பார். இப்போ நடந்து முடிந்த மூணாவது டெஸ்ட் கேமில் கூட பும்ரா வந்து முதல் இன்னிங்ஸில் 5 விக்கெட் வந்து கைப்பற்றினார். 27 ஓவர் போட்டு 74 ரன்னை விட்டு கொடுத்து 5 விக்கெட்டை வந்து கைப்பற்றினார். அதே மாதிரி ரெண்டாவது இன்னிங்ஸில் எடுத்துக்கிட்டோன்னா பும்ரா வந்து 2 விக்கெட்டை வந்து கைப்பற்றினார். ரெண்டாவது இன்னிங்ஸ் வந்து முழுக்க முழுக்க ஸ்பின்னுக்கு ஃபேவராக மாறின மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து வாஷிங்டன் சுந்தர் 4 விக்கெட்டை வந்து கைப்பற்றி இருப்பார். அப்புறம் ரெண்டாவது இன்னிங்ஸ்லையுமே பும்ரா வந்து 2 விக்கெட் கைப்பற்றுறதுனால இந்த டெஸ்ட்டில் 7 விக்கெட் வந்து கைப்பற்றி இருக்கார். அப்படிப்பட்ட பும்ரா அடுத்த டெஸ்ட் கேமில் வந்து ஆட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சீரீஸ் ஸ்டார்ட் ஆவதற்கு முன்னாடியே வந்து அஜித் அகர்கர், கம்பீர் இவங்களாம் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, பும்ராவுக்கு வந்து நாங்கள் வந்து ரொம்ப பணி சுமை வந்து கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. 5 கேமில் ஏதாச்சும் ஒரு 3 கேமில் மட்டும் தான் பும்ரா வந்து ஆட வைப்போம், 5 கேம்லையுமே அவர் வந்து ஆட வைக்க மாட்டோம், ரெஸ்ட் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து பும்ரா நாலாவது டெஸ்ட் மேட்ச்சில் வந்து ஆட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. சரி, பும்ரா தான் ஆடலை, மற்ற பிளேயர்ஸ் வந்து நல்லா இருக்காங்களே அப்படின்னு பார்த்தா ரிஷப் பண்ட்டுக்கும் கை விரலில் வந்து காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் பண்டும் வந்து ஆட மாட்டார். பண்ட் ஆடலை அப்படிங்கிறது இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு தலைவலி தான். ஏன்னா இந்த டெஸ்ட் சீரீஸில் பண்ட் ஓரளவுக்கு வந்து டீசெண்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்காரு. நம்ம ஃபஸ்ட் இன்னிங்ஸில் கூட மூணாவது டெஸ்ட்டில் 112 பால் பிடிச்சி 74 ரன் வந்து அடித்தார். ரெண்டாவது இன்னிங்ஸில் எடுத்துக்கிட்டோன்னா 9 ரன்களில் ஆட்டம் இழந்திருந்தாலுமே கூட இந்த சீரியஸ் வந்து பண்ட்டுக்கு ரொம்ப மோசம் கிடையாது, ஓரளவுக்கு வந்து பெட்டராகவே வந்து போகுது. அதேமாதிரி கேச்சஸ்லாம் வந்து rishabh pant வந்து நல்லா பிடிச்சார். விக்கெட் கீப்பிங்கில் அவர் வந்து டெவலப் பண்ணியிருக்காரு பண்ட்டு. அப்படி இருக்கிறப்ப அவர் ஆடாதது இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு சிக்கலாக வந்து மாறும். அவருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா துருவ் ஜோரலுக்கு வாய்ப்பு வந்து கிடைக்க போகுது. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டெஸ்ட் தொடரில் வந்து சொதப்பிட்டு இருக்க ஒரு சீனியர் வீரர் வந்து கருண் நாயர் ஓரளவுக்கு ஒரு டீசெண்டாக ஆடி இருக்காரு. பட் இருந்தாலும் அது வந்து பத்தலை. ஏன்னா அவர் வந்து ஆடுற இடம் வந்து மூணாவது இடம், ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அதில் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 40 ரன் வந்து அடித்தார். ரெண்டாவது இன்னிங்ஸில் 14 ரன் மட்டும்தான் வந்து அடித்தார். இந்த 3 டெஸ்ட்லையுமே சேர்த்து அவர் வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை. அதனால் அவரையும் வந்து தூக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஆகாஷ் தீப் வந்து இந்த மூணாவது டெஸ்ட்டில் வந்து பெருசாக விக்கெட்ஸ் வந்து எடுக்கலை. ஏன்னா அவர் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஆகாஷ் தீப் வந்து ஒரு விக்கெட் கூட வந்து எடுக்கலை. சரி, ரெண்டாவது இன்னிங்ஸ்லையாச்சும் விக்கெட் எடுத்தாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாவது இன்னிங்ஸில் ஒரே ஒரு விக்கெட் மட்டும் தான் வந்து எடுத்தார். இருந்தாலும் பும்ரா ஆடலை அப்படிங்கிறதுனால தொடர்ந்து ஆகாஷ் தீப்புக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பும்ராவுக்கு மாற்றா உள்ளே பார்த்தோன்னா ஹர்ஷ்தீப் சிங் வந்து வருவார். பண்ட்டுக்கு மாற்றா துருவ் ஜோரல் வந்து வருவார். அடுத்து வந்து நம்ம கருண் நாயருக்கு பதிலாக சாய் சுதர்ஷனுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நன்றி.